இப்போ திருநங்கைகளா நீங்கள் அவங்களுக்கு என்ன கோரிக்கை, நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் இந்த கவர்மெண்ட் செய்யணும்னு நினைக்கிறீங்க?
கவர்மெண்ட் என்ன செய்யணும்னு நினைக்கிறேன்னா, ஒரு அங்கீகாரம் வேணும் திருநங்கைகளுக்கு. மற்றவங்களுக்கு இருக்கிற மாதிரி எங்களுக்கு இருக்கும்.
ஓகே, பார்த்தீங்களா எப்படி இருந்துச்சு?
இம்மா கிட்ட 10 ஐயோ பார்த்தனே எனக்கு முள்ளெல்லாம் ஏறிது. என்னடா இம்மா நேரம் செல்போன்ல பார்த்து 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 செலுத்து. இன்னைக்கு பாண்டிச்சேரி வர சொன்னாரு, 5ஆம் தேதி வர சொன்னாரு. இப்போ 9ஆம் தேதி வந்தாரு, எனக்கே மாறி ஆயிடுச்சு. 5ஆம் தேதி ரெடி ஆயிட்டோம்.
நீங்க காலேஜ் ஸ்டூடெண்டா இல்ல?
ஆமா, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்.
காலைல இருந்து காலைல 6 மணிக்கு வந்தோம்.
நாங்க லீவ் போட்டு தான் வந்துக்கிறோம்.
காலைல இருந்து 6 மணிக்கு வந்தோம். சாப்பிடாம எப்படிமே அடிச்சு மிடிச்சு
6 மணிக்கு வந்தோம். இங்க இருந்து 6 மணிக்கு வந்து தண்ணி
தண்ணி சாப்பிட்டோம். வேற லெவல்ல இருந்து இதே போதும்.
எத்தனாவது படிக்கிறேன்?
நான் 10th standard படிக்கிறேன்.
அடுத்த தலைவர் விஜய் தான். கவலையே பட வேண்டாம். எல்லா மக்களுக்கும் வந்து வேலை இல்லாதவங்களுக்கு முக்கியமா வேலை கொடுக்கணும். பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் முன்னேற்றி இந்த இந்த இப்ப எவ்வளவு கஷ்டப்பட்டாரோ இந்த மக்களுக்கு அதே மாதிரி நல்லது செய்யணும் அவரு.
26ல தளபதி தான், டிவிகே தான், அது எதுவுமே பண்ண முடியாது. கூட்டத்தை பாத்தீங்களா நீங்களே? புதுச்சேரியில இவ்வளவு பேர், தமிழ்நாட்டுல அப்ப எவ்வளவு பேர் இருப்பாங்க நீங்களே நினைச்சு பாருங்க. உண்மையா ஜெயிக்க மாதிரி இருக்கா நீங்களே சொல்லுங்க. டோக்கன் போட்டே இவ்வளவு பேர்னா அப்ப போடலன்னா அப்படியே பாண்டிச்சேரி இங்கதான் இருக்கும் ஃபுல்லாவே. அந்த டோக்கன்
எங்கேருந்து வரீங்கக்கா?
பாண்டிச்சேரி தான்.
பாண்டிச்சேரி. விஜய் அவர்களை பார்த்தீங்களா?
ஆ, பார்த்தேன்.
எப்படி இருந்தது நீ விஜய் அவர்களுக்கு பேஜ் எப்படி இருந்தது?
ஆ, கரெக்டாக பேசினாரு.
இப்போ திருநங்கைகளா நீங்கள் அவங்களுக்கு என்ன கோரிக்கை, நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் இந்த கவர்மெண்ட் செய்யணும்னு நினைக்கிறீங்க?
கவர்மெண்ட் என்ன செய்யணும்னு நினைக்கிறேன்னா, ஒரு அங்கீகாரம் வேணும் திருநங்கைகளுக்கு. மற்றவங்களுக்கு இருக்கிற மாதிரி எங்களுக்கு இருக்கும்.
ஓகே, thank you. எப்படி இருந்துச்சு மேடம் பேச்செல்லாம்?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
ஓகே ஓகே, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பேசுனாங்க?
அவங்க வந்து புதுச்சேரிக்கு எது எது தேவையோ, ஒரு கல்வி ஆகட்டும், வேலை வாய்ப்பாகட்டும், மாநில அந்தஸ்து கோரி கேட்டிருந்தாரு. அப்புறம் பார்க்கிங் வசதி இல்லை நம்ம ஊர்ல, பெரிய பற்றாக்குறை, ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கான ஒரு பார்க்கிங் வசதி இல்லை, அதை பற்றி கரெக்டாக சொன்னார். நாங்கள் எதிர்பார்த்த பாயிண்ட்ஸ் எல்லாமே சொல்லியிருந்தாரு.